Episode 129. அரசனின் பார்வை மாயம். விஜயநகர அரசின் அழகிய அரண்மனையில் ஒருநாள் கிருஷ்ணதேவராயர் ஒரு புதிரான சிந்தனையில் மூழ்கியிருந்தார். அவரது முக்கிய அமைச்சர்களும் படைத்தளபதிகளும் அந்த சிந்தனைக்குப் பின்னணியாக இருந்த காரணத்தை அறிய முடியாமல் நின்றனர். அரசே, ஏன் இப்படி கவலைப்பட்டு நிற்கிறீர்கள்? என பிரதமர் திம்மருசு கேட்டார். அதற்கு அரசர் மெதுவாக பேசினார். நான் சில தினங்களாகவே வியப்பாக இருக்கிறேன். ஒரு சிலர் என்னிடம் ஒரு வித்தியாசமான விஷயத்தை கூறி வருகின்றனர். அவர்கள் என்ன சொல்கிறார்களென்றால், இந்த அரண்மனையின் சில பகுதிகளில் மாயம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பார்த்தால் வேறு ஒரு உருவம் தெரிகிறது. ஆனால் வேறு ஒரு இடத்தில் இருந்து பார்த்தால் அது மாறிப்போய் வேறு ஏதோவாக தெரிகிறது. அனைவரும் இதை கேட்டதும் அதிசயித்தனர். அரசே, இது எப்படி சாத்தியமாகும்? அதனால்தான் இதை சரிபார்க்க வேண்டும் என்றார் ராஜா. நம் புத்திசாலி தெனாலி ராமனை அழைக்க வேண்டும். தெனாலியின் புதிர் தீர்க்கும் யுக்தி. தெனாலி ராமன் அரண்மனைக்கு வந்தபோது அரசர் அவனிடம் சொன்னதை கவனமாக கேட்டார். பிறகு உடனே ஒரு கோட்பாடு சொன்னார். அரசே, இது மாயை அல்ல, பார்வையின் ஒரு விளையாட்டு. அரசன் ஆச்சரியப்பட்டார். அதை என்னவென்று விளக்க முடியுமா? தெனாலி சிறு புன்னகையுடன் சொன்னார், உங்கள் பார்வை எப்படி இருக்கிறது என்பதைப் பொறுத்து ஒரு பொருள் மாறுபட்டு காணப்படும். உதாரணத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் நாங்கள் ஒருவரை பார்க்கும்போது அவர் நம்மை நேராகப் பார்க்கிறார் போல் தோன்றலாம். ஆனால் வேறு ஒரு இடத்தில் இருந்து பார்க்கும்போது அவர் சற்றே திரும்பி நிற்பது போல தெரியும். அதனை அரசர் புரிந்து கொள்ள முயன்றார். சரி, இதை நிரூபிக்க முடியுமா? தெனாலி சிறிது சிந்தித்தார். பிறகு அரசர் கொண்டிருந்த கண்ணாடியை கேட்டுக்கொண்டு அரண்மனையின் பல்வேறு இடங்களிலும் வைத்து பார்த்தார். சில இடங்களில் ஒரே பொருள் இரண்டு விதமாகத் தோன்றியது. அரசே, இவை உங்கள் அரண்மனை உள்புற அமைப்பின் காரணமாக நிகழும் பார்வை மாயைகள். இதற்காக எந்த மந்திரவாதியும் தேவை இல்லை. இதை பயன்படுத்தி சிலர் உங்கள் மீது சதி செய்யலாம் என்றார் தெனாலி. அரசர் ஆச்சரியத்துடன் மண்டபத்தை பார்த்தார். அவருக்கு தெனாலியின் புத்திசாலித்தனம் மிகவும் விருப்பமாக இருந்தது. நீ சொல்வது உண்மைதான். எது உண்மை, எது மாயை என்பதை புரிந்து கொள்ள நாம் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும் என்று அரசர் மகிழ்ச்சியுடன் கூறினார். அரண்மனை நிர்வாகத்தாருக்கு கட்டளையிடப்பட்டு அந்த பார்வை மாயை ஏற்படுத்தும் இடங்களை மாற்றும்படி சொன்னார். இதை கேட்டு பல அமைச்சர்களும் தெனாலி ராமனின் புத்திசாலித்தனத்தை புகழ்ந்தனர். அன்று முதல் மாயை என்பது பார்வையின் விளையாட்டு மட்டுமல்ல, அது நம் மனதில் ஏற்படும் கருத்துகளின் விளையாட்டும்கூட என்று தெனாலி ராமன் அறிவுறுத்திய வரிகள் அரண்மனையில் பேசப்பட்டன.